இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஏப்ரல் மாதம் 21ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் கொன்ராட் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த கொன்ராட்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். 1818ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 22ஆம் நாளன்று பிறந்த இப்புனிதருடைய திருமுழுக்கு பெயர் ஜான் ஆகும். இவரது சிறுவயது முதலே இவர் தமது மனத்தாழ்ச்சி மூலம் தமது எதிர்கால புனிதத்தன்மை பற்றின அறிகுறிகளை பெற்றார். இவர் தேவ அன்னையின் பால் மிகுந்த பக்தியை கொண்டிருந்தார். ஒவ்வொரு நாளும் பக்தியுடன் ஜெபமாலை ஜெபித்தார். பண்டிகை நாட்களில் அவர் தேவத்தாயின் சில தொலைதூர திருத்தலங்களுக்கு திருயாத்திரை செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். அத்தகைய திருயாத்திரைகளின் போது நடைபயணமாகவே செல்லும் வழக்கம் கொண்டிருந்தார். வழி நெடுகிலும் ஜெபிக்கும் வழக்கம் கொண்டிருந்த இவர் திரும்பி வந்து சேரும் வரை உண்ணா நோம்பிருப்பதையும் வழக்கமாக கொண்டிருந்தார். தமது சிறுவயதில் குடும்ப பண்ணை நிலங்களில் வேலை செய்து வந்த ஜான் தமது 14 வயதில் தமது தாயாரை இழந்தார். 31 வயதில் அவரது தந்தையின் மரணத்திற்கு பிறகு மதசார்பற்ற உலகத்தை விட்டு வெளியேற முடிவு செய்தார். அவரிடமிருந்த அவரது பரம்பரை சொத்துக்களை அப்புறப்படுத்திய பிறகு முதலில் புனித பிரான்சிஸ்கன் மூன்றாம் நிலை சபையில் இணைந்தார். 2 வருடங்களின் பின்னர் கப்புச்சின் பிரான்சிஸ்கன் துறவியரிடையே உறுதிப்பாடுகள் ஏற்காத பொதுநிலை சகோதரராக இணைந்தார். அங்கே புகுமுக பயிற்சியில் இணைந்த வேளையில் கொன்ராட் என்னும் ஆன்மீக பெயரை ஏற்றார். அப்பெயரிலேயே அவர் தமது வாழ்நாள் முழுவதும் அறியப்பட்டார். தமது இறுதி உறுதி பிரமாணங்களை ஏற்றவுடன் அவர் அல்டோடிங் நகரில் உள்ள புனித ஆன் துறவு மடத்திற்கு அனுப்பப்பட்டார். இத்துறவு மடமானது பாவேரியாவின் தேசிய திருத்தலமான அன்னை மரியாளின் திருத்தலத்திற்கு சேவை புரிந்தது. சகோதரர் கொன்ராட்டுக்கு அங்கே சுமை தூக்கும் பணி வழங்கப்பட்டது. அவர் தமது மரண காலம் வரை அங்கே சுமை தூக்கும் பணியை செய்து வந்தார். சகோதரர் கொன்ராட் தமது பணிகளில் ஊக்கமுள்ளவராகவும் கவனமுள்ளவராகவும் இருந்தார். ஏழைகளுக்கு ஆர்வமுடன் உழைப்பவராகவும் அந்நியரை வரவேற்பதில் ஆர்வம் காட்டினார். உடல் மற்றும் ஆன்மாவின் தேவைகளுக்கு ஏற்ப நகரத்தின் மக்களுக்கு உதவினார். கொன்ராட் மிகவும் சிறப்பு வழியில் மௌனத்தை, அமைதியை நேசித்தார். தாம் பணியில்லாமல் இருக்கும் வேளைகளில் கதவின் மறைவில் நின்றபடி நற்கருணை ஆண்டவரை பார்த்தவாறு நின்றிருப்பார்.
இரவு நேரத்தில் அவர் பல மணி நேரம் உறங்காமல் ஜெபிப்பதற்கு நேரத்தை செலவிட்டார். அவர் ஒருபோதும் ஓய்வு எடுப்பதில்லை என்று பொதுவாக நம்பப்பட்டது. 41 வருடங்கள் தாம் சேவை செய்த துறவு மடத்திலேயே 1894ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 21ஆம் நாளன்று சகோதரர் கொன்ராட் மரித்தார். இவ்வாறு தமது பணியை சிறப்பாகவும் ஏழை எளியவர்களுக்கு உதவும் நல்மனம் படைத்தவராகவும் கிடைத்த நேரத்தில் எல்லாம் நற்கருணை ஆண்டவரை துதித்த வண்ணமாய் வாழ்ந்த இப்புனிதரைப் போல் நாமும் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.